ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு செய்தியில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம போல் சரும பாதிப்பாளர்கள் வந்து படிப்பு இருந்தும் திறமை இருந்தும் நீங்கள் வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே முடங்கி இருக்கிறீங்க. அது மிகப்பெரிய ஒரு தவறான செயல். இருந்தாலும் நம்ம போல் நண்பர்களுக்கான ஒரு சப்போர்ட்காக நம்ம online jobs வந்து கொண்டு வந்துட்டுருக்குறேங்க. அதில் எனக்கு அனுபவம் இருக்கக்கூடிய ஜாப்ஸை மட்டும்தான் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா இதில் உள்ள நல்லது கெட்டது எல்லாமே எனக்கு தெரியுது. ரெண்டாவது நான் வந்து கஷ்டப்பட்டிருக்கிறேன், இதனால் வந்து பாதிப்பும் அடைஞ்சிருக்கிறேன், அதேமாதிரி பயனும் அடைஞ்சிருக்கிறேன். நான் இதில் பெரிய அளவுக்கு டெவலப் ஆகிறேன்னா இல்லையா, நண்பர்கள் உங்களுக்கு டேலண்ட் இருக்கும் பட்சத்தில் இந்த பிஸ்னஸ் உண்மையிலேயே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஆரோக்கியம் முக்கியம், அது கூடவே பணமும் முக்கியம். பணம் இல்லாமையும் ஆரோக்கியம் இல்லாமையும் நம்ம இந்த சமூகத்தில் வந்து இந்த உலகத்தில் வாழ முடியாது. அப்படி இருக்கும்போது பணம் ஓரளவுக்கு நமக்கு பங்களிப்பு தரக்கூடியது தான். அது உணவுக்காகட்டும், அல்லது உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதாகட்டும், அல்லது மருத்துவ செலவுகளாகட்டும், அல்லது மற்ற மனிதர்கள் நம்மளை வந்து மதிக்கும் வண்ணமாக பணமும் இன்றைக்கி பார்க்கப்பட்டு வருது. அப்போ நம்ம போல் நண்பர்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் முதல்ல திங்க் பண்ணக்கூடாது. நம்மளாக வேலையை உருவாக்கணும், நாம் 4 பேர்த்துக்கு வேலை தரணும். இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்து நம்ம இதை பற்றி பேசுகிறோங்க அப்படின்னா இதில் நான் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் சைபர் கிரைமில் வந்து என் மேலே வந்து வழக்கே வந்து தொடர்ந்துருந்தாங்க.
நீ என்னத்துக்கு அங்க போன?
அந்தளவுக்கு ஒரு ஐடி பண்ணி ஒருத்தர் பணம் வந்து ஆட்டை போட்டு போயிட்டாங்க. அது இன்னமும் பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. எனக்கு அதுக்கான ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த கேஸ் முடியாமல் நம்மளுடைய பணம் வந்து அதில் மாட்டிக்கிச்சு. அதில் தான் கொஞ்சம் அடி எனக்கு வந்து ஃபஸ்ட் அடி விழுந்துச்சு. அண்ட் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடிய தவறுகளை நம்ம வந்து நல்லாவே கண்டறிஞ்சிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு அந்த தவறுகள் வந்து இயலாமல் என்னால் தடுத்து கொள்ள முடியும். அதனால் ஸ்ட்ரெயிட்டாக நம்மளுடைய பிஸ்னஸை தங்கம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம்ல,
ஏன்டி கால் மேல பண்ணி வீங்கி வச்சிருக்காண்டி கால் மேல அவ்வளவு பெரிய தட்டு அவளுக்கு எடுத்து சொல்லிட்டு இவன் போய் எடுத்திருப்பான். கால் மேல போட்டு காலை வீங்க வச்சிருக்கான்.
நான் வந்து இதை பார்க்குறேன். முன்ன ஓவராக எடுப்பு வேலை செய்யாத. அவனுக்கு இந்த படிப்பு முக்கியமா, எடுப்பு வேலை செய்யறது முக்கியமா? ஸ்கூல் ஆகட்டும் எங்கே ஆகட்டும் எல்லாம் எடுப்பு வேலையை தான் செய்கிறான்.
அததான் இப்ப எடுத்துட்டு இருக்கிறேன். இல்லவே இல்லைன்னு அங்க சண்டைக்கு போயிடுவான்ட்டு இல்ல நான் சும்மா தான்
நான் வரேன்டா, நான் வந்து நான் ஸ்கூல்லேயே கேட்குறேன்.
அப்பா
நான் என்ன சொல்கிறேன், இந்த டைமில் படிப்பு முக்கியம், ஓவராக எடுப்பு வேலை செய்யாது. ஓரளவுக்கு ஹெல்ப் செய்யலாம், ஓவராக செஞ்சா
சட்டி காலை போட்டோம்பா.
டீச்சர்கிட்ட சொல்லியா?
கால் நரம்பு பூரா புடைச்சிட்டு கிடக்குது.
சொல்லல.
ஏண்டி எதானே எவன்டி பாப்பான்?
நான்
எங்கடா தங்கம் காலை கம்மி எங்க
இங்க வந்து பாரு, இங்க பாரு, இந்த மாதிரி நரம்பு பூரா புடைச்சு கிடக்குதா?
எதுவும் இல்லை.
இந்த நரம்புலாம் இப்படி வந்ததே கிடையாது.
நவரு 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 நவரு. சரி, சுடு தண்ணி காய வச்சு ஒருத்தரம் கூட. இதுக்கு மேலே வந்து யாருனாச்சும் ஹெல்ப் வேலை செய்ய சொன்னாங்கன்னா ரிஸ்க்கானதெல்லாம் செய்யக்கூடாது, புரியுதா?
வீங்கவே இல்லவா?
அதுக்கு தான் இந்த சம்பளம் கொடுக்குறாங்க. நீ படிப்பில் மட்டும் தான் கவனம் செலுத்தணும், இல்லைன்னா வேறு ஸ்கூலில் கொண்டு போய் மாற்றி விட்ருவோம்.
பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடம் போக மாட்டேன் நான் சொல்லிட்டேன்.
இரு,
அம்மா
அப்பா என்ன மட்டும் விட்டுருப்பா.
ஒன்றை மாற்றி விட்டுமா ஸ்கூலுக்கு, வேறு ஸ்கூலுக்கா?
அப்பா அப்பா எனக்கு அந்த ஃபோன் தெரியும்.
இதெல்லாம் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணுவதாங்க, வெளியே போ.
சும்மா என்ன வேலை செய்யற அவளுக்கு சொல்லாம.